என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையும் என்னை காத்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பெருமாள், ஸ்ரீ பரமனூர் காளியம்மன், என்னை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய உலகளாவிய ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எனது சார்பிலே முதலிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்து தருவதற்காக இங்கு தலைமை தாங்கி சிறப்பித்து வாழ்த்துரை அளித்து சென்றிருக்கக்கூடிய அருமை அண்ணன் எம் எம் பாலசுப்ரமணியன் அண்ணன் அவர்களுக்கும், இசை நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் பி எல் காந்தி அண்ணன் அவர்களுக்கும், இசை நாடக நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் மாணிக்க அண்ணன் அவர்களுக்கும், முன்னிலை வகித்து சிறப்பித்து கொடுத்த காரைக்குடி மாவட்டம் செட்டிநாடு காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் எங்களது புலன குடும்பத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். இந்த மாபெரும் மேடையிலே தமிழக அரசால் கலைமாமணி விருது பெற்று பாராட்டுதலை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அருமையண்ணன் அரியர் அண்ணன் சொன்னது போல ஆக்கல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் பெரிய மாமேதைகளை இந்த மேடையிலே அமர வைத்து நாங்கள் வாழ்த்துரை வழங்குவதற்கு பெரிய மாமேதைகளை அளித்து வாழ்த்துரை தெரிவித்துக் கொண்டு கொடுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆக்கல் என்று சொல்லக்கூடியது அருமை அக்கா தமிழ்ச்செல்வி அக்கா, காத்தல் என்று சொல்லக்கூடியது அந்த பெருமாள் அருமை ஐத்தான் கண்ணன் ஐத்தான். அழித்தல் அப்படின்னா அது அல்ல என்று அதை ஒரு முறையிலே சொன்னார். அழித்தல் என்பது முதன் முதலே ஐந்தொழிலுக்கு சொந்தக்காரே அந்த சிவபெருமான் தான். அதை சிவபெருமானாக அமர்ந்திருக்கக்கூடிய அருமையான சிவபெருமா விஸ்வநாதன் அவர்களுக்கும் கலைமாமணி விஸ்வநாதன் அவர்களுக்கும், ஏனென்றால் அண்ணன் சொன்ன உடனே அதிலிருந்து பிரிக்கப்பட்டதான் ஐந்தொழில், தனித்தனி தொழில். ஐத்தான் சொல்லும்போது கூட இந்த எட்டுக்கு பெருமை இருக்கிறது என்று அதில் ஒரு சூட்சம் வச்சே சொன்னார். எட்டாக பிறந்த ஒரு கண்ணன் தானே, அதனால் கண்ணனுக்கு இந்த பெருமை இந்த மேடை இருக்கிறது. அதனால்தான் இந்த எட்டாம் ஆண்டு விழாவிலே அருமையைத்தான் கலைமாமணி அருமையண்ணன் கண்ணன் ஐத்தான் அவர்களுக்கு இந்த விழா சிறப்பித்து கொடுத்திருக்கிறது என்று அவரே சொல்லும் பொழுது அதை சூட்சமாக புரிந்து கொண்டேன். எட்டாவது பிறந்தவர் ஆயர்பாடி என்பதற்கும் கண்ணன் ஐத்தான் அவர்களுக்கும் எல்லாரும் சொல்லும் பொழுது அக்கா அவர்களை தமிழ் சொல் அருமையாக தமிழ் செல்வி அக்கானா தமிழை உச்சரிக்கும் அளவிற்கு அந்த சிறப்பான தமிழ் சொற்களை உச்சரித்தார்கள் என்றால் ஐத்தானை நான் அடிக்கடி சந்திச்சிருக்கேன், நிறைய மேடைகளிலே சந்தித்திருக்கின்றேன். எங்களோட சந்திப்பு ஒரு வித்தியாசமாக இருக்கும், நகைச்சுவை அளவில் இருக்கும். அவர்களை அடிக்கடி மேடையிலே நான் சொல்வேன். நாதஸ்வரம் என்ற ஒரு நெடுந்தொடரிலே அதை மட்டும்தான் நான் அதிகமாக பார்த்திருக்கின்றேன், மற்ற நெடுந்தொடர் நான் பார்ப்பதில்லை.
ஐத்தா எப்போ திரையில் வருவார் என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன். அது என்ன காரணம்னா, எங்கள் அம்மா எல்லாம் சுற்றி உட்காந்து பார்க்கையில் அவரை பார்த்த உடனே பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இந்த வந்துட்டா பாருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒருவர் இந்த கலை உலகிற்கு வெளியிலே தெரிய வேண்டுமானால் அவருடைய ஏதாவது தனித்திறமையான ஒரு நடிப்பு, அந்த நடிப்பை தனிமைப்படுத்தி அழகாக அவர் மட்டும் அந்த திரையிலே வெளிவந்து மக்கள் மனதை ரொம்ப ஆர்வமாக கவர்ந்தவர் அருமையைத்தான் ஏஆர்ஏ கண்ணன் ஐத்தா அவர்கள். அவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன் மேடையில். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய கலைஞர்களை சந்தித்திருந்தாலும் கூட இந்த கலைமாமணி விருது பெற்ற அருமை எங்கள் அண்ணன் விஸ்வநாதன் அண்ணன் அவர்கள், அவர்களையும் நான் சந்தித்த ஒரு வாய்ப்பை இந்த பரமனூர் காளி கொடுத்திருக்கின்றார்கள். ஐத்தானையும் கொடுத்தது. அக்காவை மட்டும் நான் சந்திக்கலை பாருங்கள். அக்காவை நான் சந்திக்க வர்ற தருணத்தில் தான் சங்கத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐந்திலே நான் காரைக்குடி சங்கத்துக்கு வருகிறேன். அக்கா அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தில் தான் நாடகத்துறையை விட்டு நிறுத்துகிறார்கள் என்று தான் நான் கேள்விப்பட்டேன். நான் அக்காவை சந்திக்கவில்லை. ஆர்வம் நிறைய இருந்தது. நத்தத்து மேடையிலே நான் கீழே உட்கார்ந்து நாடகம் பார்த்தேன் அக்கா அவர்களை. அப்பொழுது நாடகம் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் பார்க்க மாட்டேன். ஆனால் அக்கா நாடகம் முடியும் வரையிலும் இருந்து பார்த்த அந்த ஒரு பெருமை எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுவே மட்டற்ற மகிழ்ச்சி. சந்திக்காவிட்டாலும் அவர்களை பார்க்க ஒரு வாய்ப்பினை பரமனூர் காளி கொடுத்திருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய பெருமை. இதெல்லாம் அவர்களை இன்னும் வாழ்த்தி அவர்களை நான் வணங்கும் இடத்திலே இருக்கிறேன். அவர்களை நான் வாழ்த்தி வணங்குகிறேன் இந்த மேடையிலே. இரண்டாயிரத்தி அஞ்சிலே நான் காரைக்குடி சங்கத்துக்கு இரண்டாயிரத்தி ஐந்திலே நான் வந்தேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் எனக்கு தாயும் தந்தையுமாக இருந்தவர்கள் இருவர். அதிலே பி எல் காந்தி அண்ணன் அவர்கள், கொத்தமங்கலத்தை சேர்ந்த பி எல் காந்தி அண்ணன் அவர்களும், காரைக்குடி கண்டெடுத்த பொருளாளர் எனது அருமை அண்ணன் மாணிக்க அண்ணன் அவர்களையும் இரு கண்களாக நான் பார்த்தேன். எனக்கு தாயும் தந்தையும் இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் எனக்கு தாயும் தந்தையுமாக இருந்தவர்கள் சங்கத்தின் மூலமாக இப்பொழுது தனிப்பட்ட முறையில் அவர்கள் எனக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் பார்க்க வகையில் ரொம்ப பெருமைப்படுகிறேன். அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த மேடையிலே நான் பார்த்து மிக சந்தோஷம். ஏன்னா மீண்டும் அவர்கள் தாய் தந்தையாக எனக்கு இருக்கிறார்கள் என்பதை நான் உணர்வதற்காக அந்த பெருமையை கொடுத்த அண்ணன் பி எல் காந்தி அண்ணன் அவர்களும் அண்ணன் திரு மாணிக்க அண்ணன் அவர்களுக்கும் எனது குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சபையிலே வீற்றிருக்கக்கூடியவர்கள் மனமார்ந்த நன்றி. இந்த வாழ்த்துறை தெரிவித்து சொல்ல வாழ்த்துறை அனைவரும் இங்கே அவர்களுக்கு வாழ்த்துறை வழங்கி சென்ற எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த விழாவினை சிறப்பித்துக் கொடுப்பதற்காக வந்த அனைவருக்கும் நன்றி. கொஞ்சம் நேரம் பார்க்க பொறுக்கணும். இந்த விழா இரண்டாயிரத்தி பதினெட்டிலே முதன் முதலிலே ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து சங்க நிர்வாகிகளுக்கும் நடிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் முதலிலே நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தனித்தனியாக பிரித்து சொல்கிறதுக்கு இப்பொழுது தற்று தற்போது நாடகம் பார்க்கும் ஒரு நேரத்திலே அன்னதானம் அது எட்டு மணிக்கெல்லாம் ஆரம்பித்தாச்சு. சாப்பிட்டு வந்து இருக்குது. நாடகம் பார்க்குற ஆர்வத்தில் இருப்பீர்கள். இந்த நாடகம் பார்க்கும் ஆர்வத்திலே ஒரு ஐ ஐந்து நிமிடம் இல்லை பத்து நிமிஷம் கூட நான் பேசுவேன். கோச்சுக்காங்க. அந்த பத்து நிமிஷம் இவ்வளோ நேரம் பொறுத்துறீங்க, ஒரு பத்து நிமிஷம் பொறுக்கணும். விடிய வரையும் பொறுக்க போகிறீங்க, ஒரு பத்து நிமிஷம் பொறுக்கணும். அண்ணே என்னமோ சொல்ல வரீங்க.
அதை நான் சொல்ல வர்றதுக்கு தான் நான் இப்போ ஆரம்பித்தேன். நான் அதை நீங்கள் கையை வச்சு காட்டுறீங்க. முதன் முதலில் நாடகத்துறையில் நான் வந்ததுக்கப்புறம் முதலில் நண்பர்கள் என்று ஆரம்பித்ததே புதுரோடில் தான். ஐம்பரும் நாங்கள் தலை சிறந்த ஒரு நண்பர்களை பெற்ற இடமே என் புதுரோடு தான். அங்கு திரு ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழிலே அவருடைய அரங்கேற்றம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் தொண்ணூறில் அரங்கேற்றம், அவர் தொண்ணூற்றி ஏழில் அரங்கேற்றம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் என்னுடைய அரங்கேற்றம், அவர் தொண்ணூற்றி ஏழில் அவருடைய அரங்கேற்றம். அந்த அரங்கேற்றத்தில் தான் அவரை நான் முதன் முதலிலே நான் சந்திக்கின்றேன். அருமை நண்பராகவும் மைத்துனராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்கும் வகையிலே தான் அவர் சரவணன், எஸ் கே சரவணன் அவர்கள், சக்திவேல் அவர்கள், சண்முகம் அவர்கள், இப்படி நாங்கள் ஐவரும் கூட்டணியாக இந்த புதுரோடிலே ஆறு வருடம், இங்கே ஒன்பது வருடம் நான் தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரை மணப்பாறையிலே, தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து இரண்டாயிரத்தி ஐந்து ஆரம்பிக்கும் போது நான் திண்டுக்கல்லிலே, அந்த திண்டுக்கல்லில் இருந்த ஆறு வருடமும் நான் புதுரோடு தான் வளர்ந்திருக்கின்றேன், வாழ்ந்திருக்கின்றேன். முதலிலே புதுரோட்டு பகுதியில் உள்ள அங்கே உள்ள ரசிகர்கள் அனைவருக்கும், புதுரோட்டில் வைக்கக்கூடிய வசிக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எட்டாம் ஆண்டிலே இங்கு வரவேற்புரையை இங்கு வழங்குவதற்காக இந்த மேடையிலே வந்திருக்கக்கூடிய அருமை நண்பரும் அருமை மைத்துனரும் ஜி வி செங் செங்குட்டுவன் அவர்களுக்கும் இந்த மேடையில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, அந்த வணக்கம். நான் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தான் முதல் ஆண்டு விழா அங்கே நடக்கிறது எனக்கு, இரண்டாயிரத்தி பதினெட்டிலே. அப்போ எங்கள் புலனக்குழு இயக்குநர்கள்ட்டெல்லாம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இயக்குநர்கள் உறுப்பினர்கள் அனைவர்கிட்டையும் இது இதோடு என்னுடைய பாராட்டு விழாவோடு இது இருந்து விடக்கூடாது. என்னை போன்ற மற்ற கலைஞர்களுக்கும் பழம்பெரும் கலைஞர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த விழாவினை இந்த பரமனூர் காளியம்மன் கோவிலே நாம் வைக்க வேண்டும். இது என்னுடைய இது கட்டளையாக நினைக்காதீங்க, உங்களுடைய பரிந்துரை வைக்கிறேன் என்று அவர்கள் அனைவரும் இதற்கு சம்மதித்து ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு நாயகர்களை தேர்வு செய்து இந்த மேடையிலே ஒவ்வொருத்தருக்கும் இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது புலனக்குழு உறுப்பினர்கள் மட்டுமல்லாது திரு தமிழ் பிரியர் அன்பு சொன்னது போல் இந்த புலன குடும்பத்தை முதன் முதலிலே உருவாக்கியவர் தமிழன் முருகேசன் அவர்கள். யாருன்னு எனக்கு தெரியாது, எவருக்குமே தெரியாது. அந்த தமிழன் முருகேசன் அவர்கள் தான் முதன் முதலிலே நமது வாட்ஸ்அப் குடும்பத்தை உருவாக்குறார். அவர் உருவாக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்காரா என்னன்னு தெரியலை. ஒவ்வொரு நாளும் அவரை நான் சந்திக்கிறேன், சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம நடிகர்களுக்கு, நம்ம இயக்குநர்களுக்கு யாருமே அறிமுகம் கிடையாது அவரை.
அவர் ஒரு பள்ளியிலே ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அதற்கப்புறம் முதன் முதலிலே எனக்கு முகநூல் மூலமாக முதல் முதலிலே ரசிகர் மன்றத்தை உருவாக்கியவர் முப்பையூரை சேர்ந்த திரு தமிழ் பிரியர் அன்பவர்கள் தான் முதன் முதலிலே எனக்கு ரசிகர் மன்றத்தை உருவாக்கியவர்கள். அதை தொடர்ந்து தமிழ் பிரியர் அன்பு தொடர்ந்து தமிழன் முருகேசன் அவர்கள் இதை இந்த வாட்ஸ்அப் குடும்பத்தை இதில் பங்கு பெறும்போது தான் அதில் நம்ம திருவேளங்குடி கண்டெடுத்த மிக பெரும் ஜாம்பவான் என் குடும்பத்தில் ஒருத்தர் சுபா தங்கராஜ் அவர்கள் தான் என்னை முத முதல்ல யூடியூப் சேனல் மூலமாக என்னை வெளியில் முகத்தை வெளியில் காட்ட வர்றார். நானும் சக்தி ராஜாவும் சந்தித்த ஒரு நாடகம் இருக்கேன். அந்த நாடகத்தை இப்போ பல லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதை முத முதலிலே யூடியூப் மூலமாக போட்டு என்னை முகத்தையெல்லாம் வெளியிலே காட்டுவதற்கு முதல் முதல் காரணமாக இருந்தவர் நமது ஊரின் அருகாமையில் உள்ள திருவேளங்குடி கண்டெடுத்த சுபா தங்கராஜ் அவர்கள் தான் யூடியூப் சேனல் மூலமாக முதல் முதலிலே என்னை உலகிற்கு காட்டியவர். அவர்தான் இரண்டாவது இயக்குநராக இதை பணிபுரிய வருகிறார். வெளிநாட்டிலே சிங்கப்பூரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த விழா ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நடைபெறுவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறார் என்றால் அது திருவேளங்குடி சுபா தங்கராஜ் அவர்கள் தான். அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அவரை சார்ந்து அடுத்து நமது கண்டவராயம்பட்டியைச் சேர்ந்த அருமையப்பா எஸ் கே ஆர் அப்பாருடைய புதல்வர் எஸ் கே மெய்யப்பன் அவர்கள் அதிலே வந்து இயக்குனராக அன்று அதிலே வருகிறார். அந்த இயக்குனராக நமது மெய்யப்பன் அவர்களை தொடர்ந்து அதிலிருந்து நமது தீர்த்தாண்டதான மணியண்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த விழா நடப்பதற்கு என்னைக்கு விழாவினுடைய தேதியை என்று அறிமுகப்படுத்துகிறோமோ அன்றிலிருந்து இரவும் பகலும் தூங்காமல் இதனுடைய கண்ணோட்டமாக நோட்டும் கையுமாக பேனாவும் கையுமாக அலைந்து இந்த விழா சிறப்பிப்பதற்கு காரணமாக நமது தீர்த்தாண்ட தானம் கண்டெடுத்த எனது அருமை நண்பரும் அருமை அண்ணன் மணியண்ணன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனாக இந்த இயக்குநர்களிலே வந்து சேர்ந்தார். இப்படி இயக்குனராக வந்து சேர்ந்து அவர் என்னைக்குன்னா அன்பு சொன்னது போல் ஒவ்வொரு மாதமும் நமது கலைஞர்களை கொண்டு அதிலே பங்கு பெறக்கூடிய கலைஞர்களை கொண்டு என்ன ஒரு சந்தா பணம்னு வசூல் பண்ணி இன்றைக்கி நான் ஒவ்வொருத்தரும் பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் திரு புதுக்கோட்டையைச் சேர்ந்த சங்கத்தினுடைய செயற்குழு செயற்குழு உறுப்பினர் சீனிவாசன் ஐத்தான் அவர்கள் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களிலிருந்து அவர்களிலிருந்து திரு டி ஏ அழகேசன் அவர்கள் இந்த ஒவ்வொரு நாளிலும் டி ஏ அழகேசன் அவர்கள், அடுத்து கே ஏ நந்தினி அவர்கள், அடுத்து எஸ் கே அண்ணன் மணியண்ணன் அவர்கள், மெய்யப்பன் அவர்கள், திரு நம்ம அன்னைக்கு எப்போவுமே நிறைமங்கல ராஜாவை சிவநகரி ராஜா மாப்பிள்ளைன்னு சொல்லுவேன் மாப்பிள்ளை அவர்கள், அன்று பழனிசாமி அவர்கள், தமிழ் பிரியர் அன்பு அவர்கள், கணேசன் அவர்கள், இப்படி நாங்கள் ஒரு பதினான்கு பேர் என்ன செய்யணும், ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ஆயிரம் போட்டு பன்னிரெண்டாயிரம், ஒரு வருடத்துக்கு பன்னிரெண்டாயிரம் என்று அவர்களும் சரி, துரைராஜன் அவர்கள், இங்கு நமது தேத்தாம்பட்டியிலே இருக்கக்கூடியவர்களும் அந்த சந்தாவிலே பங்கு வள்ளி பங்களித்து அதில் வரக்கூடிய இந்த ஒவ்வொரு நேரத்திலும் தங்க தங்கராஜ் அவர்களும் தமிழ் பிரிய நண்பர்களும் மணி அவர்களும் நமது ராஜா அவர்களும் மெய்யப்பன் அவர்களும் பழனிசாமி அவர்களும் பழனிக்குமார் நமது ஓட்டுநர் ஸ்ரீனிவாசா ஓட்டுநர் பழனிசாமி பழனிக்குமார் அவர்களும் அன்னை கணேசண்ணன், அழகேசன், சீனிவாசன், தமயேந்திரன், நந்தினி, வீரமணிகண்டன் இவர்களெல்லாம் தலைக்கு ஆயிரமாக போட்டு பன்னிரெண்டாயிரத்தை இங்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கப்புறம் வரிசைப்படியாக இங்கு பெரியசாமி அண்ணன் அவர்களிருந்து துரைராஜனன், சதீஷ், ஜெயபிரகாஷ், பழனி பழனியப்ப கோனார், இப்படி இவர்களுடைய அந்த வரிசையில் இவர்களெல்லாம் தலைக்கு ஐநூறுரூவா போட்டு ஆறாயிரமாக இவர்களெல்லாம் இந்த சந்தாவிலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். இவர்களெல்லாம் மாதம் மாதம் சந்தாவிலே உறுதுணையாக இருந்து பெருமையை சேர்த்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் மிக ஒரு கருப்பையா அண்ணே அண்ணே கருப்பையா அண்ணன் அவர்கள், சிறுநாட்டானவையை சேர்ந்த கருப்பையா அண்ணன் அவர்கள், இவர்களெல்லாம் இந்த நன்கொடையாளர்களாக இருந்து ஒவ்வொரு வருடங்களும் இந்த ஆண்டு விழா சிறப்பதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கின்றார்கள். இவர்கள் சார்ந்துதான் வரக்கூடிய ஓசூரை சேர்ந்த நம்ம சிவனேரி ராஜா மாப்பிள்ளை இந்த நாடு இந்த நமது புலன குடும்பத்தினுடைய இயக்குனராக ராஜா மாப்பிள்ளை அவர்கள் இதில் பங்கு பெற வந்திருக்கின்றார்கள். நமது சங்கர நட்சத்திரத்துடைய உரிமையாளர் திரு நமது தேத்தாம்பட்டி கண்டெடுத்த நமது கணேசன் அவர்கள், பச்சை பிள்ளை என்றைக்குமே ஒரே மாதிரி தான் பார்க்கலாம். பிறந்த குழந்தையிலேருந்து எப்போ பார்க்குறீங்களோ இப்போ வரல அவர் குழந்தை மாதிரியே தான் இருக்கார் தவிர ஒரு நாள் கூட அவர் கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. கோவம் வர்ற மாதிரி கூட பேசியிருக்கேன், அவர் கோவப்பட்டது கிடையாது. அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பாக இந்த தளத்திலே இயக்குனராக நமது கணேசன் அவர்களும் பங்களிக்கின்றார்கள். இந்த ஸ்ரீனிவாசா ஓட்டுநருடைய இயக்குனர் ஓட்டுநர் உரிமையாளர் அருமையண்ணன் பழனிக்குமாரன் அவர்கள் இந்த நமது புலன குடும்பத்திலே இயக்குனராக பணியாற்றி வருகிறார்கள். இப்படி ஏழு இயக்குநர்களை கொண்டு இந்த மிகப்பெரிய ஒரு வாட்ஸ்அப் குடும்பத்தை சரியாக வழிநடத்தி ஏழு தூண்களாக அமைந்து இந்த வாட்ஸ்அப் குடும்பம் புலன குடும்பம் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்து வருகின்ற அந்த எட்டாம் ஆண்டு விழாவிலிருந்து தாங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை போல் பல ஆண்டு விழாக்களை காண இருக்கிறது இந்த தேத்தாம்பட்டி கிராமமும் இந்த இரு ரசிகர்களும் நமது புலனக்குழு உறுப்பினர்களும் நமது இயக்குனருடைய மிகப்பெரிய உறுதுணையாலே, எனது சார்பு பங்களிப்போட கொஞ்சம் தான், ஆனால் அந்த இயக்குனர்கள் ஏழு பேரும் இருந்து பம்பரமாக ஆடி இந்த விழாவினை சிறப்பதற்கு காரணமாக இருப்பார்கள். இந்த விழா மீண்டும் மீண்டும் சிறப்பு பெறுவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறது என்றால் யார் தெரியுமா? பரமனூர் காளியம்மன் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. எந்த தடையும் வந்தது கிடையாது. மழை சரியான மழை பெய்கிறது, இந்த ஆண்டு விழா நிற்கப் போகிறது என்று நினைக்கின்றோம். அந்த மழை அவ்வளவு பெரிய மழை பெய்து நின்றும் கூட அந்த ஆண்டு விழா தடைபடாமல் நடத்தி இருக்கின்றாள் பரமனூர் காளியம்மன். அந்த காளியம்மனுக்கும் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய தேத்தாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அந்த முக்கியஸ்தர்களுக்கும் அம்பலகாரர்களுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் அங்கே தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு முத நாளே நமது எனது மாணவர்கள் இங்கே வந்து விடுவார்கள். மாணவர்கள் அந்த உறுதுணையோடு அவர்களும் இங்கே வந்து விடுவாங்க. முத நாளே வந்துடுவாங்க. முத நாளிலிருந்து வேலை ஆரம்பித்த மறாத நாள் வரையிலும் எனது மாணவர்களும் இதிலே பங்கேற்று இந்த விழாவினை சிறப்பிற்கு காரணமாக இருந்தவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி தனை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது யார்கிட்ட போய் நான் நன்கொடை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் எனக்கு ரெண்டாயிரம் எழுதிக்க, எனக்கு ஐயாயிரம் எழுதிக்க, எனக்கு ஆறாயிரம் எழுதிக்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் கூட நான் இந்த வருஷம் முடியாது அடுத்த வருஷம் நான் செய்கிறேன்னு கூட சொல்லாமல் கேட்ட உடனேயே நன்கொடையை உடனுக்குடனே அனுப்பி அவர்களுடைய பேர்களை பதிவு செய்திருக்கின்றார்களே இந்த நன்கொடையாளர்கள். இந்த விழா மீண்டும் மீண்டும் தடைபடாமல் நடப்பதற்கு காரணம் இந்த நன்கொடையாளர்கள் தான். அந்த நன்கொடையாளர்கள் அனைவருக்குமே வெளிநாட்டிலும் சரி உள்நாட்டிலும் சரி நன்கொடையை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் எங்களது புலன குடும்பத்தின் சார்பிலும் இயக்குனுடைய சார்பிலும் மனமார்ந்த நன்றி. நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் நன்றி தனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த விழா சிறப்பிற்கு ஒவ்வொரு உதவிகளை செய்கிறார்கள். பாத்திர உதவி அண்ணே இப்போ வந்து நன்கொடை வாங்கி சென்ற நினைவு பரிசினை வாங்கி சென்ற அருமை அண்ணன் அவர்கள் பாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் இருபதாயிரம் வரும். அத்தனை பணமும் எனக்கு நூற்றி ஒரு ரூபா மட்டும் போதும்னு சொல்லி நூற்றி ஒன்றை வாங்கிக்கிட்டு அனைத்து பாத்திரங்களையும் சேர் டேபிள் எல்லாத்தையும் எங்களுக்கு வருஷ வருஷம் கொடுத்துக்கிட்டு இருக்க பாத்திரம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. காய்கறி பையன் நத்தத்தைச் சேர்ந்த விளாம்பட்டியைச் சேர்ந்த எனது அருமை மைத்துனர் மாப்பிள்ளை ஆசையைத்தான் அவர்கள் எந்த எத்தனை வருஷம் நீங்கள் விழா நடத்துறீங்களோ அத்தனை வருஷமும் காய்கறி என்னை சார்ந்தது. எவ்வளவு காய்கறி வேணாலும் வாங்கிக்கோங்க, என்னை சார்ந்தது. மறு வார்த்தையை சொன்னதில்லை. அருமையைத்தான் விளாம்பட்டியைச் சேர்ந்த ஆசைத்தான் அவர்கள் இந்த விழாவிற்கு எல்லா காய்கறி உபயமாக கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நினைவு பரிசு நம்ம வாங்கி வச்சிருந்தோம் பாத்திர கடைக்காரர்களுக்கு மாதிரி. ஐத்தான் ஒரு நிச்சயார்த்தத்துக்கு போகிற மாதிரி வருது. இந்த வருஷம்தான் வர்ற மாதிரி இருந்தார். இந்த வருஷமும் நான் நிச்சயார்த்தத்துக்கு போகிற மாதிரி வருது. அது என்னுடைய தங்கச்சி கலைவாணி கையிலே அந்த நினைவு பரிசினை கொடுத்து விடுங்கள் என்று அவர் தொலைபேசி மூலியமாக சொன்னார் மூலமாக சொன்னார். அந்த பரிசினை அவர் வாங்கி விடலாம் என்று நினைத்தேன். இப்பொழுது அந்த நினைவு பரிசினை வாங்குவதற்கு எனது துணைவியார் கலைவாணி அவர்கள் இங்கே மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சார்பிலே அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை நாம் கொடுப்போம். அடுத்து அண்ணே குமர அண்ணனை பற்றி சொல்லணும், வேற ஒன்றும் சொல்லலை. வாட்ஸ்அப் மூலமாக பத்திரிகை அனுப்பிச்சுட்டு அண்ணன் நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி ஜெகன் லாட்ஜ் உரிமையாளர் அருமன் அருமை அண்ணன் குமரண்ணன் அவர்களுக்கு சொன்னேன். உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி எந்த மறுப்பும் சொல்லாமல் அதில் பங்கு பெற்று சிறப்பித்து கொடுத்துருக்கின்ற அண்ணவர்களுக்கும் இங்கே வருகிற இந்த உசிலை செந்தில் அண்ணன் கூட நான் இப்போ பார்த்தேன். அண்ணன் உசிலை செந்தில் அண்ணன் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஒரு ஜாம்பவான். எங்கள் க எங்கள் குழுவிலே அவரும் இருந்து கொண்டிருக்கிறார். இவரெல்லாம் இருப்பதனால் தான் அந்த விழா மிக சிறப்பாக நடக்கிறது. என்ன காரணம்னா வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல சிந்த சிந்தனையூட்டும் செய்திகளை அனுப்பி கொண்டிருப்பார். அது மிகப்பெரிய அவருக்கு நான் நன்றி. அதில் வந்து முக அது வாட்ஸ்அப்பில் சொல்கிறதுக்கு பதிலாக நேரடியாக சொல்லணும்னு நினச்சேன். அருமையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை வடிவேன். செந்தில் அவர்கள் இன்று எல்லாருமே இதில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு சிறந்த ஒரு அறிவாளர், நல்ல படிப்பாளர்கள். அக்கா சொன்னார்கள், இது மாதிரி ஒரு கலைத்துறை மாதிரி ஒரு துறை வேறு எதுவுமே கிடையாது. நம்ம சரியாக இந்த கலைத்துறையில் இருந்தோம்னா நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இந்த கலைத்துறை மாதிரி வேறு எதுவுமே கிடையாது என்று அக்கா சொல்லும் பொழுது என் மனதிலே பட்டது. உண்மையாகவே அதுதான் காரணம். நம்ம மனசை பொறுத்ததை எல்லாமே. நாடகத்துறையில் இருக்கக்கூடிய அனைவரும் நல்லவர்கள், சிறந்தவர்கள், வல்லவர்கள், மிக சிறந்த அறிவாளிகள். சரிவர நீங்களெல்லாம் பயன்படுத்தி இதில் பெருமைப்படுத்தும் வகையிலே நீங்களாம் வாழ வேண்டும் என்று அக்கா சார்பிலே, அக்கா சொன்ன சார்பிலே, எனது சார்பிலும் சொல்கின்றேன். மாணவர்களும் மாணவிகளும் வாங்க, நல்லா படிங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், நன்மைகளை மட்டும் தேடுங்கள். நான் வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது யாரும் தவறாக எழுதக்கூடாது. எந்த தீய பழக்கம் இல்லாதவர்களுக்கு தான் நான் பாடம் சொல்லிக் கொடுக்க உள்ளே அனுமதிப்பேன். அதனால் இதை யாரும் அதை தவறாக எழுதக்கூடாது. அது என்னுடைய பழக்கமாக போயிடுச்சு. ஏன்னா பிறந்ததுலேருந்து அப்படி வளர்ந்துட்டேன், நான் வாழ்ந்துட்டேன். அதனால் அவர்களை நான் எந்த குறையும் சொல்ல முடியாது. அது அவர்களுடைய விருப்பம். அதாவது யாரையுமே நான் அவர்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் அந்த ஒவ்வொரு தவறு செய்கிறார்னு நான் யாரையும் சொல்ல வரல, அவர்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு அது பிடிக்காதுன்னா அதை எனக்கு முன்னால் யாரும் செய்ய மாட்டாங்க. அங்கிட்டு போய் செஞ்சாலும் கூட அதை பற்றி நான் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவேன். நம்ம கற்றுக்கிற வர்றவங்களுக்கு நான் சொல்லக்கூடாது, நல்லவர்கள், வல்லவர்கள், திறமையானவர்கள், குடும்பத்தை காக்கக்கூடியவர்கள் வாங்க, நல்லா படிங்க, பேரும் புகழும் எடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் மிகப்பெரிய தூணாக இருக்க வேண்டும் என்று தான் சொல்லித்தான் நமது பள்ளியிலே நான் சேர்ப்பேன். ரசி நமது மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நன்றி தனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, அது வணக்கம். அடுத்து என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், அது பேச பேச தான் வரும் போல இருக்குது. நம்ம கட்டக்குடி ரசிகர்கள், எனக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள்னால் கட்டக்குடி தான். திடீர்னு அடிவடி சண்டையே வந்துருச்சு அந்த மேடையில். அந்த மேடையிலே சண்டை வந்த, உண்மையாகவே சண்டை வந்துருச்சு அந்த மேடையில். அந்த மேடையில் என்னை மேடையிலேருந்து தூக்கி போய் அந்த பக்கமாக வச்சு அன்று ரசிகர்களாக ஆரம்பித்தவர்கள் இன்று வரையிலும் எட்டு ஆண்டுகள் நன்கொடை வழங்கியிருக்கின்றார்கள். நமது ரவி அண்ணன், மாணிக்க அவர்கள், நமது மூர்த்தி அவர்கள், ரமேஷ் அவர்கள், இவர்களெல்லாம் நன்கொடை வழங்கியிருக்கின்றார். அவர்கள் வந்திருக்காங்க. நான் போன வருஷம் வரல, இந்த வருஷம் வந்தாங்கன்னு வந்திருக்கேன். உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. கண்ணுக்கு தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் வந்திருப்பீர்கள். உங்களுடைய பெயர்களை உச்சரிக்க முடியவில்லை மன்னித்து விடவும். நீங்கள் அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பித்து கொடுத்ததற்கு, ஆமாம், பேர் அவங்க பேர் இப்போ வாசிக்கப்படும், பொன்னாடை வழங்கப்படும். அதில் அதில் ஒளி ஒளி அமைப்பு, ஆ ஆமாம், ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஒவ்வொருத்தல உபயத்துன்னு சொன்னேன். ஒளி ஒளி அமைப்பு உபயம் நமது தம்பி எங்கே காணாமே தம்பியை, அங்கே இருக்கு, அங்கே இருக்காப்புல. ஆஹா, கலந்தர் அவர்கள், கேஆர்எஸ் கலந்தர் அவர்கள். இன்னமும் சொல்கிறேன், என்ன எத்தனை வருஷம் அந்த விழா நடக்கிறது, அத்தனை வருஷம் கலந்தவர்கள் தான் அந்த மேடையிலே வந்து ஒளி ஒளி அமைக்க வேண்டும். நான் நன்கொடையாக நான் செய்கின்றேன் என்று முத முதலே நமது காளி கோயிலில் தான் போட்டார். இன்றைக்கி நல்லா சிறப்பாக இருக்கார். சிறப்பான ஒரு வரவேற்பில் எனக்கு அதில் மகிழ்ச்சி. எனக்கு அவரை சந்திக்கும் போது கலந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அவரோட பணியாற்றி கூடிய கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு முதல் நன்றி. இங்கே யூடியூப் சேனல் மூலமாக எங்களை எல்லாம் வெளிநாடு மற்றும் உள்நாடுகளுக்கெல்லாம் முத முதலில் எங்களுக்கு காட்ட ஆரம்பித்த யூடியூப் சேனல் அனைவருக்குமே எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலே மனமார்ந்த நிலையிலே அம்பாள்லாம் ரொம்ப நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கார். அடுத்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நம்ம இது நம்ம ஊர், ஆமாம் இது நம்ம ஊர், இது உங்கள் ஊர் யூடியூப் சேனல் வந்திருக்கின்ற அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. எனது வந்திருக்கக்கூடிய புலன குடும்ப உறுப்பினர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களது புலன குடும்பத்தின் சார்பிலும் இயக்குநர்கள் ஏழு மிகப்பெரிய தூண்கள் மாமேதைகள் இவர்களுடைய சார்பிலும் இந்த விழாவினை சிறப்பித்து கொடுத்த வாழ்த்துறை வழங்கி சென்ற வாழ்த்துறை வழங்கி சென்ற வரவேற்புரை வழங்கி சென்ற ஏற்புரை ஏற்று சென் ஏற்றிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் இதேபோல் அண்ணன் சொன்னார், ராமநாதன் அண்ணன் சொன்னாங்க, இனி வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாத்துலேயும் அக்கா பேரை தமிழ்ச்செல்வி அக்கா பேரை போட்டுட்டு ஏதோ ஒரு சின்ன நன்கொடை என்னுடைய நன்கொடை இருக்கும் அப்படின்னு அங்கேருந்து வரும்போதே சொல்லிட்டாங்க. அக்கா அவர்களுக்கும் ஐத்தான், எங்கள் ஐத்தான் நான் என்றைக்குமே மறக்க முடியாது. ஐத்தான் சொன்னால் இன்னைக்கு வரலும் அன்று நான் எப்படி பார்த்தேனோ இன்று வரை அதே மாதிரி ஒரே மனதோடு இருக்கக்கூடிய எங்கள் ஐத்தான் அவர்களுக்கும், அண்ணன் வணங்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய விஸ்வநாதன் அண்ணன் அவர்களுக்கும், காந்தி அண்ணன் அவர்களுக்கும், மாணிக்க அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்கள் அண்ணன் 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 அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது புலன குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி. இந்த வாய்ப்பினை நல்கி இதுவரை பேசும் வரை உண்மையாகவே இதை கேட்டுக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா ரொம்ப நேரம் பேசிட்டேன், எல்லாம் சாப்பிட காத்திருப்பாங்க, நாடகம் பார்க்க காத்திருப்பாங்க. இந்த நாடகத்துக்கு நடிக்க வந்திருக்கக்கூடிய நமது நடிகர்கள், நடிகைகள், இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும், நான் ராஜ நடிகர் ஜி we Senguttuvan அவர்களுக்கும், ராஜ நடிகை ரேணுகா அவர்களுக்கும், இங்கே நாரதராக வேடமேற்று நடிக்கக்கூடிய அஜித் அவர்களுக்கும், இங்கே பபுனாக சிரிப்பு நடிகை ஏற்று நடிக்கக்கூடிய ராஜா அவர்களுக்கும், மருங்காபுரியை சேர்ந்த ஜெய ராஜா நண்பர், இனிய நண்பர் ராஜா அவர்களுக்கும், இங்கே மன்னார்குடியைச் சேர்ந்த கௌதமி சிரிப்பு நடிகை கௌதமி அவர்களுக்கும், இசைக்கலைஞரிலே மாபெரும் இசைக்கலைஞர் அருமை தம்பி பிரபுராஜ் அவர்களுக்கும், இங்கே மிருதங்கம் வாசிக்கக்கூடிய நம்ம காளீஸ்வரன் அவர்களுக்கும், ஆல்ரவுண்ட் வாசித்து வசிக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளை சூர்யா அவர்களுக்கும், தாள இசைக்கலைஞர் நமது ஜோதி ஜோதி அண்ணான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். எனது கூடவே இருந்து எனக்கு பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்னை அழகேசண்ணே அழகேசன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சார்பிலும் எங்களது குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி. நன்கொடை அனைவருக்குமே நாங்கள் பொன்னாடை போட்டு காத்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் பசியோடு இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உணவருந்துங்க. அண்ணெல்லாம் அந்த நேரத்துக்கு தூங்கணும். அண்ணே அண்ணே வந்து வருகை புரிந்து பெருமித்தை கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும், ரெண்டு அண்ணன் க ரெண்டு கண்கள் அவர்களுக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி, நன்றி. அது வணக்கம். வணக்கத்தனி வாய்ப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களும். ஆமாம், அன்னதான குடிநீர் பாட்டில் உபயம் கொசப்பட்டியை சேர்ந்த தென்சபரி தங்கவேல் குடும்பத்தார்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி. அவர்களுக்கு பொன்னாடை வழங்க இருக்கிறது.